Hi friends, good morning. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னென்னா சிறகடிக்க ஆசை. அதில் ரோஹிணிக்கு என்ன நடந்துச்சு, ரோஹிணியை விஜயா என்ன பண்ணாங்க, அதை நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ரோஹிணி வந்து பொய் சொன்னதுனால ரோஹிணியை அடித்து வெளியில் வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து அவள் என்ன சொல்ல வரா அதை கேட்போம் விஜயா, அதுக்குள்ளேயும் நீ அடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு திரும்ப நீங்கள் நீ அவள் எதுவும் சொல்ல வேண்டாம் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மீனாவும் சொல்கிறாங்க, அத்தா அவள் என்ன சொல்ல வரான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லல, நீ ஒன்றும் பேச வேண்டாம், நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லிவிட்டு நீ வீட்டை விட்டு வெளியில் போ, உடம்பெல்லாம் வச்ச பொய் பொய் சொல்லிவிட்டு என் என் பையன் கூட நீ ஒன்றும் வாழ வேண்டாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு. இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சொல்லும்போது அண்ணாமலை பக்கத்தில் வந்து இருந்துக்கிட்டு, இல்லை நான் மனோஜை விட்டு நான் போக மாட்டேன், மனோஜ் மனோஜ் நீ நான் புரிஞ்சுக்கோ மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி என் பையன் கையை அப்படின்னு சொல்லிட்டு கையை விட்டுருதா, கையை பிடிச்சி விட்டு அவங்க ரோஹிணியை தள்ளி விடுதாங்க. நீ சொல்கிறதே கேட்க மாட்டியா வைக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. அப்புறம் தலைமுடியை பிடிச்சி அப்படியே வெளியில் கூட்டு வராங்க. அண்ணாமலை நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் விடு அப்படிங்கிறாங்க. இல்லை அவள் வீட்டை விட்டு வெளியில் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விஜயா சொல்கிறாங்க, உனக்கு உண்மையிலேயே சூடு சொரணை இருந்தால், வெக்கமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா நீ இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதும் ரோஹிணியும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. விஜயா வந்து படக்குன்னு கதவை மூடிடுறாங்க. க கதவை மூடிக்குட்டி மீனா வந்து அத்தா அவங்க உள்ளே வரட்டும் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீ உள்ளே வாங்க, நீ உள்ளே போறியா இல்லையா, இல்லைன்னா அவளோட நீனே போய்க்கோ அப்படின்னு மீனாவும் சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கப்புறம் இல்லை இல்லைத்த அப்படிங்கிறாங்க. அப்புறம் உள்ளே போடி அப்படின்னு சொல்லி மீனாவை அதட்டுறாங்க. மீனாவும் உள்ளே போயிடுறாங்க. ரோஹிணி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. கதவை அப்புறம் சப்புன்னு பூட்டிடுறாங்க. பூட்டினதுக்கப்புறம் என்னாச்சு, ஏன் அப்படிலாம் பண்ணுற, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இல்லை நான் இப்போ தான் கரெக்டாக பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இல்லை நீ பண்ணுறது தப்புன்னா தப்பு, நீ முன்னாடி பண்ணது தப்பு, இப்போ பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன சொல்லிவிட்டு இல்லை நான் பண்ணுறது தப்பு இல்லை, நான் ரைட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரோஹிணியும் படியிலேருந்து இறங்கி பேக் எடுத்துகிட்டு இறங்கி போகிறாங்க. டேய் நீனா போய் கூப்பிடு மனோஜ் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா முத்துவும் சொல்கிறாங்க, நீயா போய் கூப்பிடுடா, அவங்க இன்னும் இறங்கிருக்க கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்றது கேட்டுக்கு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் விஜயா வந்து நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மீனா மீனா பாரு அவன் உள்ளே போய் ரொம்ப அம்மா சொல்கிறது தான் கேட்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மு முத்து. சொன்னதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உள்ளே போயிருந்தாங்க. ரோகிணி வாசலில் கேட்டை திறந்து வெளியில் போகிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கும் தெரியலை. விஜயா வித்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வித்யா வீட்டுக்கு வந்து, ஏடி இது என்ன தலை களைஞ்சிருக்கு, இந்த சீப்பு சீ வச்சு சீப்பு சீவு அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கோ பேக்கையும் பெட்டில் போட்டுட்டு உட்காந்து அழுகுறாங்க. ஏய் ஏன் அழுகுற அப்படின்னு. இல்லை என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வரும்னு நினச்சேன் அப்படின்னு. நீ ஏதோ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னல. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன் வீடு அப்படின்னு. அதுதான் கல்யாணம் வீடுக்கு உங்கள் மாமனாரோட ஃப்ரெண்டு. ஆமாம் என் மாமனாரோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தான் அப்படின்னு தான் நான் நினச்சி போனேன். ஆனால் அங்கே நடந்தது வேறு அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம் அது புரோமணியோட மா புரோமணி தான் தாய் மாமா மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறா? அப்போ அவர் இது எனக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்தாருங்க பாரு அப்படின்னு. இது முதலே சொல்லியிருக்கலாம்ல, நான் எப்படியா அப்படின்னு. நீ என்னடி செய்ய போகிற? நீ கல்யாணத்துக்கு போகாமல் இருக்க போகிற. எப்படி இருந்தாலும் அங்கே உள்ளவங்க உன் வீட்டில் உள்ளவங்க போனாங்கன்னா அதை கண்டிப்பாக பார்த்தானே ஆகணும். அவரை எங்கேயா தலைமறைவா, எப்படி இருந்தாலும் தெரியாமல் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரோகிணியும் சரி விடு, இதை நான் எப்படி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. முத்துவும் மீனாவும் உட்காந்து சோகமாக உட்காந்துருக்காங்க. அங்கேருந்து மனோஜ் ரூம்லேருந்து வராங்க. வந்துட்டு தண்ணி குடிக்காங்க, திரும்பி வராங்க, திரும்பியும் தண்ணி குடிக்காங்க, திரும்பி வராங்க, திரும்பி குடிக்காங்க. என்ன தண்ணி தண்ணியே குடிச்சிக்கிட்டு இருக்கான்? நீங்களாக இருந்தால் சண்டை போட்டிங்கன்னா வெளியில் போய் தண்ணி அடிச்சுட்டு வருவீங்க, அவராவது தண்ணி தான் குடிக்காரு அப்படின்னு சொல்லுதாங்க. ஏய் அப்படிலாம் இல்லை, அவன் நல்லாவே அடிப்பான் அப்படிங்க. அண்ணாமலை வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு. ஏய் நீ அவள் ரோஹிணிகிட்ட பேசுடா, இல்லை பிரச்சனை இருந்தாலும் அவள் உன் ஒய்ஃப்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அம்மா பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டுடே எபிசோடு அதோட முடிக்கிறாங்க. நாளை எபிசோடில் மனோஜ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நாளை எபிசோடில். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?